பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கமருதீனுக்கும் திவாகருக்கும் இடையே மிகப்பெரிய கலவரம் வெடிச்சு அது மிகப்பெரிய பிரச்சனையாக சமூக ஊடகங்கள்ல பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில தான் குறும்படத்துல சிக்கியிருக்காரு நம்மளுடைய கானா வினோத். கானா வினோத் அப்படிங்கிறவரு நம்ம கமருதீன் கூடவே இருந்து திவாகருக்கும் கமருதீனுக்கும் சண்டை வர்றப்பெல்லாம் நடுவுல நின்று விலக்கி விட்டுக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் அல்லாமல் கானா வினோத் அவர்கள் தான் கமருதீனை ஏத்து விட்டு திவாகருக்கு எதிராக கொம்பு சீவி விட்டார்னு திவாகர் அவர்கள் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருந்தாரு. இதுல பார்வதி, கமருதீன், கானா வினோத், அதுக்கப்புறம் திவாகர் 4 பேரும் கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பார்வதிக்கு நாமினேஷன் ஃப்ரீ ஜோன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரக்தியில இருப்பாங்க. அந்த விரக்தியில திவாகருக்கும் பார்வதிக்கும் நடுவுல கடும் வாக்குவாதங்கள் வரும். அப்ப திவாகர் சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு அங்கிருந்து நகருவாரு. அப்ப கமருதீன் வந்து வாய் விட்டுருவாரு, டே துரோகி, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்னு சொல்லுவாரு. டே நானாடா துரோகி, நீ தாண்டா துரோகி அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி அங்கேயே சண்டை வந்துரும். ஒரு கட்டத்துக்கு மேல திவாகர் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கானா வினோத் மரத்துக்கு சேலை கட்டினா கூட அதை இவன் வந்து அப்ரூவ் பண்ணிடுவான், இவன் வந்து பார்த்து ஈன்னு பல்ல இழுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. திவாகர் காதுல, திவாகர் பக்கத்துல இருந்திருந்தாருன்னா அது வேற மாதிரி விழுந்திருக்கும். திவாகர் கொஞ்சம் தூரத்துல இருந்ததுனால, ஓ சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டி கூட்டிட்டு வந்ததுனால அப்படின்னு சொல்லி அவர் காதுல விழுந்துருச்சு போல இருக்கு. அதனால திவாகர் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் நான் சொல்றேன், ஏண்டா சுபிக்ஷாவை ஏடா கேவலப்படுத்துறீங்க, நான் போய் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சபரி, கனி எல்லாருக்கிட்டையும் போய் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கானா வினோத்ன்றவன் எவ்வளவு கேவலமான நபர் தெரியுமா? அவன் சுபிக்ஷா சேலை கட்டிட்டு வந்து நின்னுச்சுல்ல, அதை ஒரு டாஸ்க்கு அப்படின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாம அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திவாகர் கிளப்பி விட்டான். உண்மையிலேயே திவாகருடைய காதுல மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் பாப்பான் அப்படிங்கிறது தான் காதுல விழுந்துச்சா, இல்ல சுபிக்ஷான்றது காதுல விழுந்துச்சா? டே திவாகர், அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி நீ 24 மணி நேரமும் சுபிக்ஷாவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்க, அதனாலதான் உன் காதுல சுபிக்ஷான்னு விழுந்திருக்கு. உண்மை என்னன்னா, கானா வினோத் அவர்கள் மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் அப்ரூவ் பண்ணிடுவான், இவன் வெறிக்க வெறிக்க பார்ப்பான் அப்படின்னு தான் சொல்ல வந்தாரு. இதை அப்படியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டா இந்த திவாகர். இதுக்கு கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு குறும்படத்தை போட்டே ஆகணும். ஏன்னா இதை ஒரு பெண்ணை தொடர்புபடுத்தி இவனுங்க பேசி வச்சிருக்கிறானுங்க. இது மட்டும் அல்லாமல் சுபிக்ஷா அவர்கள் செய்த காரியம் சமூக ஊடகங்கள்ல பேச்சு பொருளாக மாறி இருக்கு. இப்ப சுபிக்ஷா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய பாட்டில் எல்லாமே அப்ரூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேலை கட்டிக்கிட்டு பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதுக்கு வெக்க விட்டு போகல அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் அதை வச்சு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த பெர்ஃபார்மன்ஸை இது வரைக்கும் நான் உங்களை அண்ணேன்னு தானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் உங்களை வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. இது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளாக மாறுகிறது. அதாவது ஒரு குவாலிட்டி ஆபீசர் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட போய் ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ணி எல்லாம அப்ரூவல் வாங்குறது, இது வந்து வெளியில பார்க்கும்போது தப்பா இன்ஃபுளுயன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெண்களை சும்மாவே வந்து அந்தந்த அலுவலகத்துல தப்பான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க.
அவங்கள்ட்டெல்லாம் பெண்கள் இந்த மாதிரி போய் இப்படியெல்லாம் பண்ணி நம்ம வந்து பெர்மிஷன் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான உளவியலை கிரியேட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க ஒரு ஜஸ்ட் ஒரு இதுதாங்க, இது ஒரு டாஸ்க் தான். அதை வந்து வேணும்னு வந்து சுபிக்ஷா பண்ணாங்கன்னு சத்தியமா நம்ம எடுத்துக்க முடியாது. சுபிக்ஷாவை பொறுத்தளவுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நாட்கள் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய கடன் பிரச்சனைகள் இருக்கு, அவங்க அப்பாவை பார்த்துக்கணும். அதுக்காக அந்த கேம்ல அவங்க நிறைய கோல்மால்களை பண்ணியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி திவாகருடைய வீக்னஸ் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. திவாகர் சுபிக்ஷா வந்து கிராஸ் ஆனாலே சுபிக்ஷா அப்படின்னு பேசுவாரு. பார்வதி வந்து ஒரு தடவை சொல்லுவாங்க, அந்த பொண்ணை அந்த ட்ரெஸ்ல பாக்குறப்போ உனக்கு கிளுகிளுப்பா இருக்கா அப்படின்னு. டேய், அது ஒரு சின்ன பொண்ணுடா, 21 வயசு தான் ஆகுது, அந்த பொண்ணை இந்த மாதிரி ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட பாக்குறியடா அப்படின்னு பார்வதி கூட இவனுக்கு வந்து புத்தி சொல்லல. அப்ப சுபிக்ஷா வந்து நம்ம கிட்ட ஜோவியலா பழகுது, அந்த பொண்ணு சேலையெல்லாம் கட்டிட்டு வந்து நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுது. அப்ப நம்ம பார்வதியுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் அப்படின்னு பண்ற மாதிரி சுபிக்ஷா கிட்டையும் நம்ம அத்துமீறி நடந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் திவாகருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா இவன் அண்ணேன்னு கூப்பிட்ட பொண்ணையே தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லங்கிறான். இந்த பொண்ணு சேலை கட்டிட்டு வந்து நின்று இனிமே உங்களை நான் வாங்க போங்க அறிவழகன் அப்படின்னு தான் கூப்பிடுவேன், அறிவழகன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பண்ணிட்டு போயிருச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய மனதுல தப்பான எண்ணம் தான் சுபிக்ஷாவை பற்றி வரும் அப்படிங்கறதா 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. ஆனா கானா வினோத் மரத்துக்கு சேலை கட்டினா அப்படிங்கிறத சுபிக்ஷா சேலை கட்டினா அப்படின்றத மாத்தினா பாருங்க, அங்க நிக்கிறான் இந்த திவாகர். இவன் ஒரு காமெடி பீஸ், இவன் ஒரு டம்மி பாவா, இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு மக்கள் ஒரு தரப்பு இவனை நம்பி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து நான் கேக்குறேன், இவன் பண்ணக்கூடிய சேஷ்டைகள் சில்மிசங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சமா எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. நேற்று இவன் மேலையும் தப்பு இருக்கு, கமருதீன் மேலையும் தப்பு இருக்கு. இவன் வந்து பிசிக்கலா இவன் கை ஓங்குனதும் தப்பு. அதே மாதிரி எனக்கு பேக்ரவுண்ட் இருக்கு, என் பேக்ரவுண்ட் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு கமருதீன் சொல்றான், இது ஒரு நேஷனல் மீடியா, என்ன நீ என்ன பண்ணிருவ, தனியா போகும்போது ஆளை விட்டு ஏதாவது பண்ணிருவியா அப்படின்னு சொல்லி கேட்கறான். என்னடா பேக்ரவுண்டு, நம்ம இன்னொரு தடவை கேட்போம், கமருதீன் கேட்கறத விட்டுருவோம். என்ன பண்ணுவாங்க உன் பேக்ரவுண்ட் வச்சு நீ என்ன பண்ணுவ, யாரை என்ன பண்ண முடியும் உன்னால? புரியல. இவ்வளவு பெரிய நேஷனல் மீடியாலேயே நீ இந்த அளவுக்கு ஒரு த்ரெட் கொடுக்குற ஒருத்தனுக்கு அப்படின்னா வெளியில நீ என்னென்ன பண்ணியிருப்ப? இதெல்லாம் வந்து திவாகருக்கு எதிராக நமக்கு வந்து பலதரப்பட்ட கேள்விகளை எழுப்புது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆண் ஒரு பெண்ணை பத்தி தப்பா பேசிட்டான்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை இவன் கிரியேட் பண்ணிட்டான். இதை விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத் மேல எந்த தப்பும் இல்ல, டே நீ ஒரு பொம்பளை பொறிக்கடா, நீ வந்து ஒரு காஜி புடிச்சு சுத்துறவன், அதைத்தான் மரத்துக்கு சேலை கட்டினா கூட பாப்ப நீயே அப்படின்னு சொல்லி கானா வினோத் சொல்றான் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் தக்க செருப்படிய இந்த திவாகருக்கு வரக்கூடிய வாரத்துல கொடுப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அது மட்டும் அல்லாமல் 2 பேருக்கு ரெட் கார்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்படுது. ஒருத்தன் கமருதீன், நீங்க கமருதீனுக்கு கொடுத்தீங்கன்னா திவாகருக்கு கொடுத்துதான் ஆகணும், திவாகருக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க ஆதிரைக்கும் கொடுத்துதான் ஆகணும். கமருதீன் கையை ஓங்குனது எந்த அளவுக்கு தப்போ அதே மாதிரி ஆதிரை கானா வினோத் மேல காலை ஓங்குனதும் தப்பு.
அதே மாதிரி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களாங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இருக்கிற எல்லார்கிட்டையும் முத்தம் கேட்டுக்கிட்டு, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு, தோல்ல சாஞ்சு அத்து மீறிக்கிட்டு, எல்லை மீறி செயல்பட்டு வரக்கூடிய திவாகரை நீங்க கண்டிப்பாக ஓட்டெடுப்பு நடத்தி பெண்கள் எல்லாரும் திவாகர்கிட்ட கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத பிக்பாஸ் டீம் உறுதி செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். பிசிக்கல் வயலன்ஸ்ன்றது எந்த அளவுக்கு தப்போ அதே மாதிரி பெண்கள் கிட்ட அத்துமீறி நடந்து கொள்வதும் தவறு. அதே போல ஒரு ஆணை காலை நீட்டி உதைக்க போவதும் தவறு. நீங்க கமருதீன் மற்றும் திவாகர் ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டுன்னு பேசுறீங்க. ஆனா ஆதிரைக்கும் சேர்த்து கொடுத்து நீங்க அனுப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே பிக்பாஸ் சீசன் 9 உடைய ஆடியன்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கறதா என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோவை நம்ம சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. அப்பயாவது பார்த்து சரியான நீதியை விஜய் சேதுபதி அவர்கள் வழங்குறாரான்னு பார்ப்போம். இல்ல வழக்கம் போல கேமரா தான் எங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, ரிமோட் உங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, நீங்க சேனலை மாத்திக்கிட்டு வேணா சேனல் பார்க்க போயிருங்க. யோ பிக்பாஸ், எங்களெல்லாம் பிக்பாஸ் பார்க்க வேணான்னு விஜய் சேதுபதி சொல்றாருயா. ஒரு பேச்சுக்காவது சரிங்க நான் அவங்கள கேள்வி கேட்கிறேன், நான் வந்து அவங்கள கண்டிக்கிறேன், 18+ கண்டென்ட் பேசுறாங்களா சரிங்க நான் அதை பத்தி என்னன்னு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லல. ஒரு ஆடியன்ஸ் எந்திரிச்சு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு இவர் சொன்ன பதில் ரிமோட் இருக்குல்ல சேனலை மாத்திட்டு போங்க அப்படின்னு. அப்ப வேண்டா வெறுப்பா தான் வந்து காண்டாமிருகம்னு பேர் வச்சுட்டு நீங்க பிக்பாஸ் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா மிஸ்டர் விஜய் சேதுபதி அப்படிங்கிற கேள்வி எழுது. சரி, எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் கண்டென்ட்டுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவர் கேள்வி கேட்கிறாரோ இல்லையோ, நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். நம்ம திவாகருக்கு எதிராக, கமருதீனுக்கு எதிராக, ஆதிரைக்கு எதிராக, இவர்கள் பண்ணக்கூடிய அக்கிரமங்களுக்கு எதிராக கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.